யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. யார் பேசுகிறாங்க? உண்மையிலேயே நீங்கள் வந்து நீங்கள் வந்து யாராலும் கொஞ்சம் அமைதி. ஹலோ, நான் என்ன சொல்லுவேன் என்றால், மே முப்பது
சரியா இருக்கா? ஆ பார்க்கல, அதான் உங்களுக்கு தான் போட்டேன். ஆ சரி பார்க்க. அம்மா ஆரம்பிச்சாச்சு. சரியா இருக்கா? சரியா இருக்கா? Okay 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 okay. ஆமா, நேரலையில் போயிட்டு இருக்கு.
ஹலோ, இப்ப நம்ம தமிழருடைய தங்க தலைவர் கலைஞருடைய அன்பு மகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வரவேற்பதற்காக நம்ம அத்தனை மக்களும் நம்மளுடைய ஒன்று போட்டு அத்தனை அவருக்கு ஆதரவு கேட்டுக்கொள்கிறோம்.
நேரலை நேரலை லைவ் போயிட்டு லைவ்.
வெற்றி வேட்பாளர் ஞானசேகர் அவர்களுக்கு உங்கள் மத்தியில் நமது கலைஞர் கருப்பூர் தூத்துக்குடியுடைய பாராளுமன்ற வெற்றி வேட்பாளர் உங்கள் மத்தியில் வாக்குகளை சேகரிக்க வருகிறார்கள். ஆகவே கழக தொண்டர்களும் காங்கிரஸ் பேரின் நண்பர்களும் தயவு கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போது கலைஞர் வாக்குகளை சேகரிக்கிறது.
மாவட்ட கழகத்தின் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆவுடையப்பன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் சி பி எம் மைதீன்கான் அவர்களே, ஒன்றிய செயலாளர் செல்லதுரை அவர்களே, பேரூர் செயலாளர் நெல்சன் அவர்களே, இங்கே இந்த வரவேற்பிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டணி கட்சியை சார்ந்த நிர்வாகிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்திலும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இங்கே தளபதி அவர்கள், கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் தேர்ந்தெடுத்து உங்கள் கைகளிலே ஒப்படைத்திருக்கக்கூடிய வேட்பாளர் ஞான திரவியம் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அவர் உங்களுக்காக நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு வந்து உங்களுக்காக பணியாற்றக்கூடிய வேட்பாளர், உங்களோடு எப்பொழுதும் இருக்கக்கூடிய வேட்பாளர், இந்த இயக்கத்திற்காக பாடுபடக்கூடிய வேட்பாளர். அவருக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே அளிக்க வேண்டும் என்று மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல், நாம் சந்தித்திராத ஒரு தேர்தல். இது வெறும் அரசியல் கட்சிகள் மட்டும் களத்திலே சந்திக்கக்கூடிய தேர்தல் இல்லை. நம் அடிப்படை கருத்துக்கள், திராவிட இயக்கத்தின் அடிப்படை அடித்தளம் நம்பிக்கைகள் என்று நாம் நம்பக்கூடிய, நாம் உழைத்திருக்கக்கூடிய, கட்டி இருக்கக்கூடிய அந்த கோபுரத்திற்கு ஒரு பெரிய கேள்விக்குறி, ஒரு இடுக்கண் வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்திலேதான் நாம் அந்த தேர்தலை சந்திக்கிறோம். இந்த நாட்டின் மதசார்பற்ற தன்மையை கேள்வி கேட்கக்கூடிய மக்களை மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் பிரித்து ஆளக்கூடிய ஒரு இயக்கம்தான் பிஜேபி. தான் ஆட்சி அதிகாரத்திலே இருப்பதற்காக எதையும் செய்யக்கூடியவர்கள் எதிரணியில இருக்கக்கூடியவர்கள். பிஜேபி மட்டும் இல்ல, அதிமுகவும் ஆட்சியில இருக்கணும்னா எதையும் செய்வார்கள். கொண்டு வந்து தமிழ்நாட்டுல திணிக்கணும்னா, ஆட்சியில இருக்கணும்னா சரி, மீத்தேன் திட்டம் வரணுமா, ஹைட்ரோ கார்பன் வரணுமா, ஸ்டெர்லைட் வரணுமா, எதுவா இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தான் பதவியில் இருந்தால் தமிழ்நாட்டுல எதை வேணாலும் விட்டு கொடுக்க தயங்காதவர்கள், மக்களுக்கு துரோகம் செய்ய தயங்காதவர்கள் என்பதை நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். மத்தியிலே மோடி அவர்கள் மத்தியிலே ஆட்சிக்கு வந்தார்கள்.
செய்யாத ஒரு பிரதமர் இருக்கிறார் என்றால் அது திரு நரேந்திர. ஆனா இந்த நாட்டுடைய பாதுகாப்பு அமைச்சகத்துல டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியில இருந்து கை காணா போச்சுன்னு அவங்களே காக்கக்கூடிய ஒருவர் ரஃபேல் என்ற அந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையில இருக்கக்கூடிய ஃபைல்ஸ் கோப்புகள் காணவில்லை என்று அந்த காவல்காரரே ஃபைல் காணலன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையிலே அவ்வளவு சிறப்பாக பணி இங்கே காவல்துறையினர் வந்திருக்காங்க. நீங்க உங்க ஆபீஸ், அதனால அவ்வளவு சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஒரு காவல்காரர்களாக பிஜேபி இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, இளைஞர்களுக்கு எதிர்கால பாதிக்கப்படாத தொழில்களே கிடையாது, வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வீட்டிற்கக்கூடிய ஒரு நிலை, சின்ன வியாபாரிகள் எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடையை மூடிட்டு போக வேண்டிய நிலை. அங்கே வேலை செஞ்சு கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு, அந்த தொழிலாளிகளுக்கு இன்னைக்கு வேலை இல்லை என்ற நிலை. பெண்கள் பாதுகாப்பை பற்றி பேசும் பொழுது நம் மனதிலே எழக்கூடியது தமிழ்நாட்டுல பொள்ளாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களை பற்றி இங்கே ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் கவலைப்படவில்லை. யார் குற்றவாளிகளோ அந்த குற்றவாளிகளை பாதுகாப்பு, ஆனால் வேற எந்த பெண்ணும் வந்து புகார் கொடுத்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பெண்களை எல்லாம் மிரட்டக்கூடிய வழியிலே அந்த பெண்ணின் பெயர் மறுபடியும் மறுபடியும் அரசாங்கத்தின் அரசாணையில் கூட சொல்லப்பட்டிருக்கிறது என்ற அந்த நிலையை பார்க்கும் பொழுது இந்த அரசாங்கம் அதிமுக ஆட்சி யாருடைய பக்கம் நிற்கிறது? பாதிக்கப்பட்ட பெண், மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய, விவசாயிகள் வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய, நிச்சயமா நூறு நாள் வேலை, இன்று நூறு நாள் வேலை கிடையாது. அது மட்டும் இல்லை, சம்பளம் கொடுக்கப்படக்கூடிய அந்த ஒரு சில நாள் வேலைக்கான சம்பளம் கூட வந்து சரியா வங்கி கணக்குல ஏறுறது கிடையாது. அந்த திட்டத்தை எப்படியாவது நிறுத்திவிட வேண்டும் என்று துடிக்கக்கூடிய ஆட்சிதான் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கேஸ் சிலிண்டர், மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரும்பொழுது எவ்வளவு கேஸ் விலை? இப்ப ஆயிரம் ரூபாய். அவர் ஆட்சிக்கு வரும்போது முன்னூறு ரூபாய், முன்னூத்தி ஐம்பது ரூபாய். இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேல. மானியம் தரேன்றாங்க, மானியம் வந்து சேருதா? இல்லை. எல்லா விலைவாசிக்கும் ஏறி இருக்கிறது, ஆனால் வேலை வாய்ப்புகள் கிடையாது என்ற அந்த சூழ்நிலை.
இப்படி தொடர்ந்து மக்களுக்கு எதிராகவே மக்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய திட்டங்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய மத்தியிலே இருக்கக்கூடிய மோடி அவர்களின் பிஜேபி ஆட்சியும் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இந்த அதிமுக ஆட்சியும் மாற்றப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதை மாற்றுவதற்கு நாடும் நமதே நாற்பதும் நமதே என்ற அந்த நிலையை உறுதியாக்குவதற்கு இந்த தொகுதியிலே உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து நம்முடைய வேட்பாளர் தலைவர் தலைவர் தளபதி அவர்கள் உங்கள் கைகளிலே ஒப்படைத்திருக்கக்கூடிய வேட்பாளர் ஞானதிரவியம் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுங்கள். மறுபடியும் தலைவர் எப்படி அறிவித்தாரோ அதுபோல தளபதியும் விவசாய கடன் ரத்து செய்யப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். கல்வி கடன் ரத்து செய்யப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். பத்தாவது வகுப்பு வரை படித்த இளைஞர்களுக்கு ஒரு கோடி பேருக்கு சாலை பணியாளர் வேலை வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். பத்தாவது வரை படித்த பெண்களுக்கு மக்கள் நல பணியாளர்கள் வேலை வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதையெல்லாம்
சூரியன் சின்னத்திலே ஓட்டு போடுங்க மொத்தத்திலே, உதய சூரியன் சின்னத்திலே வரும். சலுகைகள் பல. உதய சூரியன்.